பொண்ண போய் உனக்கு பாட தெரியுமா, ஆட தெரியுமா, ஓட தெரியுமா, நீ என்ன பீசஸ்ல வாக்க போறியா, இல்ல
என்ன பிடி உஷாவா ஓட தெரியுமான்னு கேட்டு
இல்ல சொர்ணமிகா ஆக்க போறியா, இல்ல சினிமாக்காரி ஆக்க போறியா? ஒண்ணும் இல்லல, உன் வீட்டு குடும்ப தலைவியை தானே தேர்ந்தெடுத்துட்டு வர போற. இதுல என்ன பாடு ஓடு? அப்புறம் பொம்பளைங்களா திருப்பிக்கிட்டாங்கன்னா இவங்க ஆடுவாங்களா பாடுவாங்களா?
அப்படின்னு கேட்கணும். ஆனால் எதுக்காக கேட்குறாங்க தெரியுமா? அதில் ஒரு நம்பால் விவரமாக தான் இருக்கேன். பாட்டு பாட தெரியுமான்னு எது கேட்குறாங்க?
ஊமையா டெஸ்ட் பண்றாங்க சார்.
பின்னால் பஞ்சம் வந்துச்சுன்னா ரோட்டில் உட்காந்து பாடி பிச்சை எடுக்கிறதுக்கா? இல்லை, அதுக்கு இல்லை. அது எப்படி நல்லா பேசுதா கொள்ளுதா அப்படிங்கிறதுக்காக பேச தெரியுமாங்கிறத கேட்டால் சந்தேகப்படுவாங்க. உன் பொண்ணுக்கு பேச தெரியுமா அப்படின்னு. என்ன ஊ பிள்ளையா பெற்று வச்சுக்கிட்டு இருக்கான், ஏ எந்திரிங்கடா வந்து கேட்க வந்துட்டாங்க ஆளு மூஞ்சியம் அப்படின்னு சண்டைக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு பாட தெரியுமான்னு அப்படி ரூட்டை கொடுக்குறது. ஏன்னா அது பேசுதா, நல்லா பேசுதா, தெளிவாக பேசுதான்னு பார்க்கறதுக்கு. ஆட தெரியுமான்னாக்கா எதுக்கு? டிவியில் வந்து டான்ஸ் ஆடி அதை வந்து ஒரு பெரிய பிரபலியமான நடனக்காரி ஆக்குறதுக்காக அல்ல. அது கை கால்லாம் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கறது தெளிவு. நம்ம ஆள் விவரமாக தான் இருக்கான். ஆம்பளை வந்து உள்ளே நுழைஞ்சேன்னு அதை என்ன திருப்பி அவங்க என்ன கேட்குறாங்க, இதே கேள்வியை ஆம்பளை வந்து அவர் ஒழுங்காக பேசுகிறவரா இல்லை கொன்னவாயா அல்லது கை கால் நல்லா இருக்கிறவராங்கிறத நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுதான் இப்போ அவங்க கேள்வி. இதை பற்றி நாட்டில் வந்து கவலைப்படணும்.